ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அப்பா, இப்பொழுது பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நடுவில் நிற்பதாய் நீ உணர்கின்றாய். யாரும் துணையின்றி எந்த உதவியும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான் உன்னை இந்த முருகன் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மனரான மனதார உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே குழந்தையே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான உன் துணை என்றும் உண்டு அல்லவா? உன் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்று நம்புகிறாய் அல்லவா? உனக்கான வழிகளை எல்லாம் வெற்றியாய் நிரப்புவேன். ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என்னிடம் கடைபிடித்து வரும் என் குழந்தை, நீ விரும்பிய அனைத்தையும் நிறைவாய் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்தையும் மங்களமும் உண்டாகும். கனவு என்று நீ எண்ணிய வாழ்க்கை நிஜமாய் மாறும், நிஜமாய் நிறைவேறும். சில காலமாக ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அதையே பிரார்த்தனையாக வைத்து கொண்டிருக்கின்றாய். சலிக்காமல் காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நல்ல விஷயத்தை நான் நடத்தி தருவேன். நான் உனக்கு வாக்களித்தபடி இனி உன் வாழ்வு புதிதாகவே துவங்கும். நீ நிலத்தில் தவறி விழுந்த விதையை முளைத்து மரமாகும் பொழுது தடுமாறி விழுந்த உன் வாழ்வு மட்டும் சிறப்பாக மாறாமல் போய்விடுமா என்ன? விழும்பொழுது தன்னம்பிக்கையுடன் நீ இதுவரை நிலத்தில் விழுந்து கிடக்கவில்லை, மண்ணில் புதைந்து கிடந்தாய். பிரச்சனைகளை கடந்து கஷ்டங்கள் சிக்கல்கள் என்று மூட்டி மோ முட்டி மோதி கொண்டிருந்தாய். நானும் உனக்கு தன்னம்பிக்கை, பொறுமை, என் ஆசிர்வாதங்கள் என்று நீர் பாய்ச்சி கொண்டிருந்தேன். இதோ இப்பொழுது நீ மண்ணை மூட்டி முட்டி மோதி வெளியே தெரியும்படி வளரும் நேரம் வந்துவிட்டது. நீ முளைத்தும் விட்டாய். கூடிய விரைவில் வேகமாக வளர்ந்து விருட்சமாகப் போகிறாய். வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று என்னை விட்டாய். என் அன்பு குழந்தையே, இதோ நீ செல்ல ஒரு புது வழி தோன்றியுள்ளது. நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிட்டு விடாதே. புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். கூடிய விரைவில் எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கப் போகிறது. நான் சொன்னதை சொன்னபடியே செய்து தருவேன். என் மீது நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியாயிரு. நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன் murugar நான் இருந்து உனக்கு நல்வழியாக நடத்தி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.